இன்னைக்கு நாம சனி ராகு காம்பினேஷனை பற்றி தான் பார்க்க போறாங்க. சனி ராகு பற்றி பார்க்கும்போது எந்த வீட்டில் சனி உட்கார்ந்துருக்கிறாரோ அது வீடு சம்பந்தப்பட்ட தடங்கல்களையும் தாமதத்தையும் நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கோங்க. சனி அப்படின்னாலே தடை தாமதம் தாங்க. இப்போ வந்து சனி ஒரு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாருன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயத்த உங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டாரு. தடைப்படுத்தி தாமதப்படுத்தி உங்களை ரொம்ப அலைய விட்டு ரொம்ப அதுக்காக ஏங்க வச்சு பொறுமையாக சனி உங்களுக்கு கொடுப்பாருங்க. இது சனியோட கேரக்டர். ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், பேராசை, ஒரு விஷயத்துக்காக பயங்கரமாக அலையிறது, அதை பற்றி பயங்கர வேற லெவலில் திங்க் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது, பயங்கர மாயை, ஆஹ் ஒரு அதை பற்றியே ஏங்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி பேசக்கூடிய இடம் வந்து ராகுங்க. இப்போ ஒரே வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா ஒரு விஷயத்த ராகு வந்து ஏங்க வைப்பாரு, அது கிடைக்காம உங்களை பரிதவிக்க வைப்பாரு, அதுக்காக உங்க வாழ்க்கையை ஃபுல்லாக அர்ப்பணிக்க வச்சு அதுதான் வாழ்க்கை உலகம்னு உங்களை யோசிக்க வச்சுட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக மாறிடுவார். சனி அது விஷயமா உங்களுக்கு தடையும் தாமதத்தையும் கொடுப்பாரு. அது விஷயமான வளர்ச்சியை உங்களுக்கு எடுக்கவே விட மாட்டார். ஸோ அது அது எந்த வீட்டில் உட்காந்துன்னா அது வீடு சம்மந்தமாக ஒரு ஆசை இருந்தாலும் அது சம்மந்தமாக தடை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய மனக்குழப்பத்தை வந்து கொடுக்கும், மென்டல் ப்ரெஷரை கொடுக்கும், மன சோர்வை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரு திங்கிங்லேயே ஒரு அன்வான்டான ஒரு திங்கிங் ப்ரெஷர்லேயே உங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு காமனான தியரி. இது இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஒரு அஸ்ட்ராலஜர் பார்த்தாங்கன்னா உங்களை மிரட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு. இந்த சனி ராகு காம்பினேஷன் இருந்தால் இவன் பெரிய கொலைகாரனாக இருப்பான், கொலைகாரன் இருப்பான், சீரியல் கில்லராக இருப்பான், பெரிய பெரிய தவறுகள் செய்யக்கூடிய இதில் வந்து இன்னைக்கு தாவூத் இப்ராஹிம் மாதிரியான பேர்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஒரு பெரிய கொலைகாரனாக இருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குங்க. அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இவன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லைங்க இவன் ஜாதகத்தோடு சேர்ந்துருச்சு அப்படின்னு உங்களை நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்ல பயமுறுத்தி விட்டுறதா நீங்கள் கேள்விப்பட்டோம். பட் இது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மை கிடையாதுங்க. ஒரு ஜாதகத்துல சனியும் ராகுவும் எங்க சேர்ந்து இருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமான இடங்க. இப்ப ஜாதகத்தை சனி வலுத்துறான்னு வச்சுக்கோங்க, இப்ப துலாத்துல சேர்ந்துருக்கிறாரு, இல்ல மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து சனி வந்து பவர்ஃபுல் ஆயிடுறாரு. இந்த மாதிரி சனி பவர்ஃபுல்லா இருந்தால் அங்க ராகு சேரும்போது சனியோட அந்த இடத்த ராகு வந்து பெருசு பெருசு பண்ணி தான் கொடுப்பாருங்க. ஸோ அப்போ ஒரு சனி ராகு காம்பினேஷன் இந்த மாதிரி வலுத்து இருக்கிறவங்களுக்கு சனி தசையில ராகு புக்தியோ ராகு தசையில சனி புக்தியோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களையும் பண்ணாதுங்க. அவங்கள வந்து பெரிய லெவலில் கொண்டு போய் விடுங்க. இந்த மாதிரி சனி ராகு காம்பினேஷன் இருந்து சனி வலுத்து இருக்கிறவங்க வந்து பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்திருக்காங்க. உலகம் பேர் சொல்கிற லெவலுக்கு உலக லெவலில் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறவங்க இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. ஸோ அதனால் சனி ராகு உங்கள் ஜாதகத்தை சேர்ந்துருந்தா உடனே வந்து பயந்துடாதீங்க. அது எங்கே சேர்ந்துருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி என்ன டிகிரியில் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. ரெண்டு பிளானட்டும் வந்து ரொம்ப நெருங்கி இருந்துச்சுன்னா எக்கச்சக்க பிரச்சனைகளை கொடுக்குங்க. ரெண்டு விலகி இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். பட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனி வலுத்தவங்கன்னா இந்த காம்பினேஷனோட பவரே வந்து வேறங்க. இவங்க வந்து வேற லெவலில் லைஃப்ல இருப்பாங்க. அதனால பயப்படாதீங்க. சனி ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன டிகிரியில இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்கிறாங்க, வலுத்திருக்கிறாங்களா, வீக்காக இருக்கிறாங்க, அவனை வந்து குரு பார்க்குறான்னா, குரு பார்த்துருந்தோன்னா இந்த ப்ராப்ளம் டோட்டலாக சால்வ்டுங்க. உங்களை வந்து பாசிட்டிவாக மாற்றி விட்டுருங்க. இதெல்லாம் இவ்வளோ பெரிய கணக்கு இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு வேர்டு சனி ராகு சேர்ந்துருச்சு ஐயோ அப்படிங்கிற லெவலுக்கு போகாதீங்க. உங்கள் ஜாதகத்தை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான பரிகாரம் நான் கீழே கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.